ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
சென்னை கொளத்தூரில் சுமார் 111 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள துணை மின் நிலையத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்தார். அந்த காட்சிகளை பார்ப்போம். விவரங்களை செய்தியாளர் தாமரைக்கனி வழங்க கேட்போம். தாமரைக்கனி வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் நீங்க.
சென்னை கொளத்தூர் பகுதியில வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழே 110 கோடி ரூபாய் செலவுல கொளத்தூர் கணேஷ் நகர் பகுதியில தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம் சார்பில் 110 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய துணை மின் நிலையத்தினை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்போது திறந்து வைத்திருக்கிறார். அந்த காட்சியை தான் நம்ம பார்த்து வருகிறோம். குறிப்பாக 2023ஆம் ஆண்டு இந்த துணை மின் நிலையத்திற்கான அந்த அடிக்கல் நாட்டு விழாவை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொடக்கி வைத்து தற்பொழுது இந்த துணை மின் நிலையத்தை தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். இதன் மூலம் கிட்டத்தட்ட 3 லட்சம் குடியிருப்பு வாசிகள், அதுபோல 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட வணிக பயன்பாட்டிற்கான பயன்பெறுவார்கள் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில ட்ரோன் ஷோ தற்போது காட்டப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் முன்னிலையில 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் ஷோவானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய முகம், அதாவது உருவம் பொதித்த அந்த ஒரு காட்சியும், அதுபோல தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் லட்சணை உள்ளிட்டவைகள் ஒளிரும் வகையில தற்போது அந்த ட்ரோன் காட்சியானது காமிக்கப்பட்டு வருகிறது. தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அதை பார்த்து கண்டுகளித்து வருகிறார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர், அதுபோல அமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் சேகர் பாபு, KN Nehru, Chennai மாநகராட்சி மேயர் பிரியா, நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி உள்ளிட்டோர் தற்போது பங்கேற்று இந்த நிகழ்ச்சியானது தற்போது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாமரைக்கனி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.